ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் வீட்டில் எப்போதுமே பருப்பு குழம்பு வந்து நார் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, தக்காளி, அதுக்கப்புறம் சில நேரம் மீல் மேக்கர் போட்டு செஞ்சுருப்பேன். ஆனால் ஒடிசாவில் வந்து டால்மான்னு சொல்லிட்டு ஒரு குழம்பு ரொம்ப ஃபேமஸ். அதில் என்ன வேணாலும் காய் போடுவாங்க. கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, புட்லோ போடுவாங்க. அந்த பாவக்காய் மாதிரி சில பேர் வந்து கோவாக்கான்னு நினைப்பீங்கல்ல, அந்த மாதிரி இவ்வளோ பெருசுக்கு இருக்குமே அந்த காய். அதுக்கப்புறம் பூசணிக்காய், சேனக்கிழங்கு, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு சேர்த்து நிறைய காய்கறி போடுவாங்க. இப்போ நம்ம ஊரில் எப்படி சாம்பாரில் எல்லா காய்கறியும் சேர்த்து போடுவாங்களா, அதே மாதிரி தான். ஆனால் இந்த இந்த Dalma குழம்புக்கு வந்து மசாலாவுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சேர்க்கறது செய்கிற முறையுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால் அதை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா please like, share then subscribe பண்ணிட்டு பாருங்கள். நான் காலையில் அந்த Dalma குழம்பு எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கும் அந்த அளவுக்கு வெயில் இல்லை. ஆனால் அஞ்சரைக்கு பயங்கர வெளிச்சமாக இருந்தது. இப்போ கொஞ்சம் இருட்டிட்டு இருக்குது. இன்றைக்கி மழை வருமா என்னன்னு தெரில. நேற்று வந்து இந்த இடத்துல என்ன வேலை செஞ்சாலும் நம்ம மட்டும்தானே தனியாக செய்யணும், அப்படி தானே வேலை வரும், அதனால நம்ம தானே செய்யணும்னு வீராப்பா எல்லா வேலையும் ஒரே நேரத்தில் இங்கே சுத்தம் பண்ணும் போதும் குனிஞ்சிட்டு வேலை செய்கிற மாதிரி இருக்குங்களா. அதுக்கப்புறம் தோட்டம், அப்புறம் அந்த சைடு எல்லா இடமும் சுத்தம் பண்ணிட்டு இருந்த விறகெல்லாம் பெருக்கி காய வச்சுருந்தேன். அதனால் நேற்று குனிஞ்சிட்டே இருந்ததில் ரொம்ப வேலை. அதோட இதில் அந்த அடிக்கிறதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்க, அதை உட்காந்துக்கிட்டு தூக்கி அடித்ததுலேயுமே ஐயோ செய்யும்போது அதோட அருமை தெரியலங்க. நேற்று நைட்டு தூக்கமே இல்லை. செம்ம கால் வலி, ஷோல்டர் வலி. இன்றைக்கெல்லாம் அதிகமாக எதுவுமே செய்ய முடியாதுங்க. சாப்பாடு செஞ்சு முடிச்சுட்டு இதை மட்டும்தான் அடிக்கணும். இப்பயுமே கொஞ்சம் ஈரமாக இருக்கு. செம்ம டயர்டாக இருந்துச்சுங்க நேற்று. இதில் மார்க்கெட் வேற இங்கேருந்து நடந்து போயிருந்தோம். எல்லாமே ஒரே நாளில். கால் வலி தாங்கவே முடியல. இப்போ தான் ஒலை வச்சுருக்கேன். டைம் ஆறு இருபத்தி ரெண்டு ஆகுது. காலையிலே குட் மார்னிங் சொல் காலையிலே குட் மார்னிங் சொல்லிட்டு அதிகமாக புலம்பிட்டேன்னு நினைக்கிறேன். சரி போதும். இதுக்கப்புறம் தான் அரிசி போடணும். தேஜு இன்னும் எழுந்திரிக்கலை. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து பாசிப்பருப்பு வேக வச்சுருக்கேன். இதெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருக்கேன் நல்லா வேகணுங்கிறதுக்காக. இதுக்கப்புறம் நான் என்னென்ன இன்னைக்கு காய்கறி சேர்க்குறேன்னு வாங்க பார்ப்போம். நான் இதுக்கு முன்னாடி மார்னிங் கிளைமேட் காமிக்கிறதுக்கும் இப்பையும் நம்பவே முடியாது. பாருங்கள், காலையில் ஒரு அஞ்சரை இருக்கும். அந்த டைமில் இந்த மாதிரி வெளிச்சமாக இருந்தது. அதுக்கப்புறம் மேகமூட்டமாக இருந்துச்சு. இப்போ நல்லா வெயில் வந்திருக்கு. இங்கே இங்கே தான் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது.
இன்னைக்கு வந்து ஒரு கத்திரிக்காய், ஏன்னா வீட்டில் ரெண்டு பேர் தானே, ஒரு கத்திரிக்காய், பாதி கேரட், பாதி தேஜு சாப்பிட்டுட்டாங்க. ரெண்டு உருளைக்கிழங்கு, பூசணிக்காய், இதெல்லாம் கட் பண்ணி நம்ம குழம்பு வைக்க போகிறோம். சரி, இப்போ நான் கட் பண்ணிக்கிறேன். நான் உங்ககிட்ட சொல்லியிருந்த காய்கறி உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், பூசணிக்காய், கேரட் கட் பண்ணியாச்சு. அது கூடவே ரெண்டு தக்காளி. இன்னைக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் பருப்பு குழம்பு செய்ய போகிறோம். இதை வந்து டால்மான்னு சொல்லுவாங்க, சரிங்களா? நான் வே நான் வந்து வெறும் பாசி பருப்பு மட்டும் சேர்த்துருக்கேன். இங்கே பாருங்கள், பருப்பு நல்லா வெந்திருக்கு. இது கூடவே துவரம் பருப்பு, அதுக்கப்புறம் அந்த மசூர் டால்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஆரஞ்சு கலரில் இருக்கிற பருப்பு, அதுக்கப்புறம் அந்த பெரிய கடலை பருப்புமே ஊற வச்சு சேர்க்குறாங்க, சேர்த்து செய்கிறாங்க. ஆனால் பருப்பு மட்டும் மிஸ்ஸிங், மற்ற எல்லாமே காய்கறி சேர்த்தாச்சு. அதுவும் இல்லாமல் சேனக்கிழங்கு, இன்னொரு ஒரு பெரிய உருளைக்கிழங்கு ஒன்று இருக்கும், நல்லா பெருசாக இருக்கும். பப்பாளி காய் சேர்க்குறாங்க, புட்லோ சேர்ப்பாங்க. ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் வீட்டில் அதிகமாக இருக்கிறவங்க ஓகே. இதுவே காலையில், மதியம், நைட்டு வரையும் இருக்கும் இந்த குழம்பு. அதனால் எங்களுக்கு இதுவே போதும். சரி, இதுக்கப்புறம் இன்றைக்கி மசாலாவுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சேர்க்க போகிறோம். இப்போ இந்த காய்கறியெல்லாம் வேகட்டும். காய்கறியெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் அந்த காயெல்லாம் வேகிறதுக்காக எக்ஸ்ட்ரா தண்ணி கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இதில் வந்து பிரியாணி இலை ரெண்டு சேர்ப்பாங்க, சேர்த்துக்கலாம். இப்போ வந்து உப்பு சேர்க்குறேன், போதும். நெக்ஸ்ட்டு மஞ்சத்தூள். ஆ எப்போதும் போல் இஞ்சி, வரமிளகா, சீரகம், வெள்ளைப்பொடி இதெல்லாம் இடித்து இன்றைக்கி மசாலா இல்லை, மசாலாவுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பாதி வெந்துக்கிட்டே இருக்கட்டும், மசாலா ரெடி பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இன்றைக்கி வந்து மசாலா இஞ்சி, வெள்ளைப்பூடு, அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இதுதான் காரத்துக்கு. எக்ஸ்ட்ரா வந்து நம்ம கரம் மசாலா சேர்க்கலாம். அதுக்கப்புறம் சும்மா சீரகம் அதெல்லாம் அப்படியே சேர்ப்பாங்க. ஆ வை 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 காரமாக போகுது. இதை மட்டும் நான் இடிச்சிட்டு வந்துடுறேன். நம்ம இன்னைக்கு இதை அரைச்சி சேர்க்க போகிறது இல்லை, லைட்டாக இடித்து தான் சேர்க்க போகிறோம். இங்கே பாருங்க, இப்போ வந்து நான் எடுத்த பச்சை மிளகாய், இஞ்சி, வெள்ளைப்பூடெல்லாம் இடிச்சாச்சு. இதில் தான் சேர்க்க போகிறோம். எண்ணெயில் வதக்க விடுறதெல்லாம் இல்லை, எல்லாமே இன்னைக்கு வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் டிஃப்ரெண்ட்டாக தாளிக்க போகிறோம்.
இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். அதுக்குள்ள பூண்டு
இப்போ இது நல்லா வேகட்டும்.
போட்டாச்சு. பூண்டு பூண்டு அப்புறம்
என்ன சேர்த்தோமா? அப்புறம் நான் இங்கே வீடியோ எடுக்கும்போது என்னென்ன பேசுகிறேனோ அதெல்லாம் அங்கே தேஜு சொல்லி அவங்க அவங்களும் சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. சூப்பராக வெந்திருக்குங்க. செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நான் இது ஒரு இடத்துல சாப்பிட்டு தான் இதை செய்யணும்னு எனக்கு ஆசையாக இருந்தது. அதே மாதிரி இருக்கா இல்லை ஓரளவுக்கு அந்த மாதிரியாவது டேஸ்ட் இருக்கா இல்லையாங்கிறது சொல்கிறேன். எல்லாம் வெந்ததுக்கப்புறம் தனியாக மாற்றி எடுத்துட்டேன். அதே கடாயில் இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த டால்மாக்கு வந்து நெய்யில் தான் தாளிப்பாங்க. வீட்டில் நெய் இல்லை, நான் வாங்கிட்டு வரல.
இன்றைக்கி நான் கடுகு எண்ணெய் தாங்க சேர்த்துருக்கேன். கடாய் நல்லா சூடாக இருக்குங்க. இன்றைக்கி இந்த எண்ணெயில் சீரகம், அதுக்கப்புறம் கொஞ்சம் வெங்காயம், ரெண்டு வரமிளகாய் சேர்த்து தாளித்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்கிறத சேர்க்க போகிறோம்.
ம்
நான் கைவிட்டு சைக்கிள்
அவ்வளோதாங்க.
ரெடி ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிடலாம்.
இந்த மாதிரி கொதியும் போது கரம் கரம் மசாலா சேர்க்கணும். இது சும்மா ரெண்டு ரூபா பாக்கெட்டுங்க, அதனால் எல்லாமே சேர்த்துட்டேன்.
மாகோ மேல கைமி
ம் நான் இதுக்கு முன்னாடி சிக்கன் குழம்புலையுமே லாஸ்ட்டு தான் கரம் மசாலா சேர்ப்பாங்கன்னு நான் காமிச்சிருக்கேன். ஒரே ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இறக்கிடலாம். தேஜுவுக்கு அங்கன்வாடிக்கு டைம் ஆயிடுச்சு. நானும் தேஜுவும் சாப்பிட்டுட்டு தேஜுவை கொண்டு போய் விட விட்டுட்டு வர போகிறேன். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு Dalma தர்காரி, Dalma குழம்பு. ஓகே, நாங்கள் சாப்பிட்றோம். சாதம், ஒரு சின்ன பச்சை மிளகாய், அப்பா மாதிரி சாப்பிட்டு பார்க்கலாம் என்னதான் டிஃப்ரென்ஸ் சாப்பிட்டதுக்கப்புறம் பார்ப்போம். வெங்காயம், அதுக்கப்புறம் Dalma தர் குழம்பு.
வாங்க சாப்பிடலாம்.
முட்டை
முட்டையெல்லாம் இல்லை, சூடாக இருக்கு. ஓகே, நாங்கள் சாப்பிட்றோம். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம், வாங்க சாப்பிடலாம். நீங்க.
ம் அங்கன்வாடியிலேருந்து வந்ததுக்கப்புறம் நேற்று இந்த இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணோம் இல்லைங்க, அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்த விறகை நான் நேற்று நைட்டே இந்த வட்டால தான் போட்டு வச்சுருந்தேன். ஏன்னா சாயங்காலம் இடி இடித்த மாதிரி இருந்தது, அதையும் காய வச்சாச்சு. இப்போ இதெல்லாம் இந்த இடத்துல கிடந்த முருங்கை மர விறகு எல்லாத்தையும் காய வச்சுருக்கேங்க. வெயில் வர்ற வரையும் அப்படியே இருக்கும். சாயங்காலம் எடுத்து மறுபடியும் உள்ளே வச்சுருவேன். நல்லா காஞ்சிருந்தது அப்படின்னா எரிச்சிருவேன். கொஞ்சம் கொஞ்சம் காயாமல் இருந்ததுன்னா நாளைக்கும் அதை மட்டும் தனியாக வச்சு காய வைக்கணும். இது வந்து இன்னையோட காஞ்சிரும். சாயங்காலம் சமைச்சோம். இன்றைக்கி சாயங்காலம் சமைக்க மாட்டேன், காலையிலே சமைச்சாச்சு. ஒருவேளை சமைச்சா இந்த விறகு முடிஞ்ச அளவுக்கு இருக்குது. இன்னொரு ஒரு இடத்துல நான் விறகு எடுக்கணும். இங்கே பாருங்கள், இந்த கிளாவை வச்சு நம்மளோட அந்த ஸ்டார் ஃப்ரூட் மரம் இருக்குல்லங்க, அதில் அங்கே பாருங்கள் மேலே எல்லாம் நிறைய காஞ்ச விறகு இருக்குது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்கே இருக்கிற ப்ரைமரி ஸ்கூல் டீச்சர் வந்து இந்த ஸ்டார் ஃப்ரூட் கேட்டாங்களாம். அஞ்சு ரூபாய்க்கு ஒரு கவரில் கொடுத்து விட்டுருந்தேன். அப்போது நிறைய பறித்தேன். இங்கே பாருங்கள், அது இன்னும் ஒன்று ரெண்டு மேலே இருக்குது. அதையெல்லாம் இந்த கிளாவில் வளைச்சி விட்டுட்டு வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போய் வைக்கணும். இது நல்லா காஞ்சு போயிருக்கு, அதனால் இந்த விறகு எடுத்துகிட்டு போய் வைக்கணும்.
சொந்த மரம் வச்சுக்கிட்டு ஒரு டீச்சருக்கு கூட ஃப்ரீயாக கொடுக்கக்கூடாதான்னு நினைப்பீங்க. நான் வந்து எங்கள் வீட்டில் மரம் இருக்குது, தண்ணி ஊற்றலாம், அதிலெல்லாம் எனக்கு ரைட்ஸ் இருக்குது. ஆனால் யாருக்கு ஃப்ரீயாக கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுங்கிறது என் முடிவு இல்லைங்க, வீட்டில் இருக்க பெரியவங்களோடது.
மரத்தில் எல்லா விறகையும் மரத்துல இருந்து உடச்சதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே கொண்டு போய் வைக்கிறதுக்கு சரியாக வைப்பேன். இல்லை அப்போ காமிக்கிறேன். இவ்வளோ வந்ததுங்க. நம்ம வீட்டுக்கு போனாலுமே நான் இதை செய்வேன் தமிழ்நாட்டில். சில டைம் அம்மாச்சி சொல்லுவாங்க, இந்த மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டேன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், பெருசு பெருசாக வீட்டுக்கு முன்னாடி கிடக்கிறது நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. அதனால் இது எனக்கு நார்மல் தான். முடிஞ்சது அதெல்லாம் காஞ்சா எடுத்து வைக்கணும். பாத்திரம் கொஞ்சம் இருக்குங்க, இதை உள்ளே வச்சுட்டு விளக்குவேன். பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விறகெல்லாம் காய வச்சுட்டு தேஜு அங்கன்வாடியிலேருந்து வந்த கொஞ்ச நேரத்துலேயே மழை வர்ற மாதிரி இடி இடிச்சதுங்க. அதனால் நல்ல வேளை குளிக்க போகிறதுக்கு முன்னாடியே நான் வீட்டுக்குள்ளே எல்லா விறகும் எடுத்து வச்சுட்டு தான் இன்றைக்கி நானும் தலை குளிச்சிருந்தேன். பால் வாங்க போகிறேன், அதனால் கொண்ட மாதிரி போட்டிருக்கேன். விரித்து போட்டுட்டு போனால் ரொம்ப வேர்க்குதுங்க. மழை பெஞ்சாலுமே இங்கே வேர்க்கும். நேற்று மழை இல்லை, இன்றைக்கும் மழை வந்து ஒரு சும்மா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு நல்லா நனைஞ்சிருக்கு. மழை பெஞ்சதுங்களா, அதனால் வேர்க்கவும் கொண்டை போட்டாச்சு. நான் இதுக்கப்புறம் தான் பால் வாங்க போகணும். ஓ, இந்த வீடியோவில் இன்ட்ரோ ஷூட் பண்ணது வந்து அஞ்சு மணி இருக்கும் சரிங்களா. இப்போ கிளைமேட் எப்படி இருக்குன்னு பாரு. குளிச்சுட்டு வந்து துணி காய வச்சுட்டு உள்ளே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோங்க. மழை இங்க பாருங்க, அதுக்கப்புறம் ஒரு மூணு மணி நேரம் மாதிரி கரண்ட்டே இல்லைங்க. தலை இன்னும் காயலை, நைட்டு தான் காய வைக்கணும். நான் இதுக்கப்புறம் தண்ணி எடுக்க போகணும், பால் வாங்க போகணும். பாப்பா தூங்கிட்டு இருக்கா. பக்கத்தில் நாத்தனார் இதுக்கு இருந்தால் பா பார்த்துக்க சொல்லணும். இப்போ தான் கரண்ட்டு வந்ததுங்க.
பாப்பா தூங்கிட்டு இருக்கும்போது போக முடியலங்க. பக்கத்து வீட்டில் நாத்தனார் யாருமே இல்லை. ஒரு ஆறு மணிக்கு மேலே தான் போய் பால் வாங்கிட்டு வந்தோம். தண்ணியும் கொண்டுட்டு வந்தாச்சு. இப்போ பால் காய வச்சுக்கிட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் வந்து அப்பா இன்றைக்கி மார்க்கெட் போயிட்டு வந்திருந்தாங்க. நேற்று வந்து இந்த வீடியோ நேற்று எடுத்தது. சனிக்கிழமை இங்கே பக்கத்தில் அம்ஜுடா அங்கே போய் தான் வாங்கிட்டு வந்தாங்க. இதை வந்து இன்றைக்கி நைட்டு சும்மா ஃப்ரை பண்ணி வைக்கணும். நாளை காலையில் சண்டே மார்னிங் சமைப்பேன். இது ஃப்ரை பண்ணி முடித்ததுக்கப்புறம் மீன் உடலை விட அந்த மீன் தலை இருக்குல்லங்க, அதுதாங்க ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் எங்களுக்கு நைட்டு சாப்பிட்டுக்கிறதுக்கு உப்புமா செஞ்சேன். அது தாளிச்சிட்டு இருக்கும்போது தான் எடுத்தேன். அதுக்கப்புறம் வீடியோ எடுக்கிறதே நான் மறந்துட்டேன். நேற்று டே இப்படி தாங்க போச்சு. ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share, then subscribe me guys. Thank you, bye.